Hello hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான முருங்கைக்காய் வச்சு ஒரு தால் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை சப்ஜின்னு சொல்லலாம், தால்னு சொல்லலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து கொஞ்சம் முருங்கைக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி சின்ன டம்ளரால் ஒரு டம்ளர் அளவு துவரம் பருப்பு எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து முருங்கைக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். முருங்கைக்காய் இப்போ நல்லா வெந்துடுச்சு. நான் வந்து ஆற வச்சு வச்சுருக்கேன். இந்த தாலோட ஸ்பெஷலே இந்த கொப்பரை தேங்காய் யூஸ் பண்ணி செய்கிறது தான். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த டிஷ்ஷை செஞ்சு பார்க்கும்பொழுது இந்த மாதிரி தேங்காவை வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க. அப்போ தான் இது டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த பருப்பை வந்து வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டேன். நம்ம வந்து இது நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது இந்த கொப்பரை தேங்காவையும் பூண்டையும் தண்ணி விடாமல் நம்ம வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போது இதை அரைச்சாச்சு. நம்ம நார்மல் தேங்காயில் செய்கிறத விட இதை மாதிரி கொப்பரை தேங்காவில் செய்யும் பொழுது தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது அடுப்பில் வானல் வச்சாச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் இப்போ சூடாயிடுச்சு. கொஞ்சமாக கடுகு போட்டு தாளிச்சுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய், அடுத்து தக்காளி. ஏற்கனவே காயில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இதில் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா குழஞ்சி வரணும். அது வரைக்கும் இதை வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ தக்காளி எல்லாமே நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து இதில் கொஞ்சமாக நம்ம வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம பருப்பில் வேறு சேர்த்துருக்கோம். அடுத்து கொஞ்சம் தனி மிளகாத்தூள், நம்ம காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாம். அடுத்து தனியா.
தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். அடுத்து கரம் மசாலா போட்டுக்கலாம். ஸோ கரம் மசாலா, தனியா, மஞ்சத்தூள் எல்லாமே சேர்த்து இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா இந்த கொப்பரை தேங்காவும் பூண்டும், அது வந்து இந்த மசாலாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இப்போ இது நல்லா வதக்கியாச்சு. அடுத்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க முருங்கைக்காவை இதில் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டீம் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டு பருப்பு இப்போது நல்லா குழஞ்சிடுச்சு. நம்ம வந்து இந்த பருப்பு தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு திக்காக வேணும்னா திக்காக வச்சுக்கலாம், இல்லை தண்ணியாக வேணும்னாலும் தண்ணியாக வச்சுக்கலாம். இது வந்து நம்ம நார்மல் ரைஸை விட இந்த துளசி ரைஸ் இருக்கு இல்லையா, ஜீரா ரைஸ் சொல்லுவோம் இல்லையா, அதில் வந்து நம்ம ஜீரா ரைஸ் மாதிரி செஞ்சுட்டு அது கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி கம்பு ரோட்லான்னு நான் ஏற்கனவே ஒரு டிஷ் போட்டிருக்கேன் இல்லையா, அது கூட இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ரைஸ் கூட சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த கொப்பரை தேங்காவில் இது செய்கிறது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி இது வந்து மராட்டி டிஷ். இது அம்மா வந்து நானும் அம்மாவும் கடைக்கு போயிருந்தோம். அப்போ அம்மா வந்து இந்த தேங்காய் வாங்கிட்டு, ஆக்சுவலாக முருங்கைக்காய் அவங்க கொண்டு வந்து கொடுப்பாங்க. எது முருங்கைக்கீரையாக இருக்கட்டும், கருவேப்பிள்ளையாக இருக்கட்டும், அவங்க எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா வந்து கொடுப்பாங்க. அப்போ வந்து முருங்கைக்காவை எடுத்துகிட்டு வாங்கிட்டு வந்துட்டு கடையில் போயிட்டு இந்த குறிப்பாக இந்த தேங்காவை தான் வாங்கினாங்க. அப்புறம் தான் கேட்கும் பொழுது சொன்னாங்க, இந்த ரோட்லாவோட இந்த சப்ஜி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி உங்களோட ப்ராசஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டு, அதுக்கப்புறம் அம்மா சொல்லி நான் ஏற்கனவே ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு ரொம்ப சூப்பராக வந்துச்சு. அதே மாதிரி எனக்கும் பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் சரி உங்கள் கூட இதை ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ண வேண்டியது தான். நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போது மல்லித்தழை போட்டுக்கலாம். வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே வீடு ஃபுல்லாக இந்த வாசனை இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக. நீங்கள் என்னைக்காவது லைட்டாக சாப்பிட்லாம் அப்படின்னு என்னைக்காவது நினச்சிங்கன்னா அன்னைக்கு வந்து இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிக்கும். ஏன்னா இப்போ நம்ம கீ ரைஸ்க்கு ஒரு பருப்பு வைப்போம் தெரியுமா, நார்மல் வெஜிடேரியன் பருப்பு ஒன்று வைப்போம் தெரியுமா, அந்த மாதிரி இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சுட சுட துளசி பச்சரிசியில் ஒரு சாதம் வடிச்சிட்டு இந்த முருங்கைக்காய் தால் வந்து போட்டு சாப்பிட்டு பாருங்கள்.
சாப்பிட சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம சர்வெண்ட் அம்மாவோட ஃபேவரட் ரெசிபி. அவங்க மராட்டி இல்லையா, ஸோ அவங்க அடிக்கடி இதை செய்வாங்க. ஸோ அவங்க சொல்கிறத பார்த்து நானும் செய்ய ஆரம்பித்து எனக்கும் பிடிச்சி போச்சு. அதனால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணேன்.
சுட சுட சூப்பராக மராட்டி ஸ்டைலில் ஒரு முருங்கைக்காய் தால் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.